ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 27. ஏதத்வாரோஹி சம்சாரோ குணகர்ம நிபந்தன அஞ்ஞானமூலோ அபார்த்தோபி பும்சக ஸ்வப்ன இவார்ப்யதே. டிரான்ஸ்லேஷன். மாசுடைய புத்தியின் மூலமாக ஒருவன் பௌதீக குணங்களுக்கு அடிமைப்பட்டவனாகி பௌதீக வாழ்வினால் அவன் பந்தப்படுகிறான். ஒருவன் பொய்யாக துன்பப்படும் கனவு நிலையைப் போல அறியாமையால் விளைந்த பௌதீக வாழ்வை தேவையற்றதாகவும் நிலையற்றதாகவும் கருத வேண்டும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். மனித வாழ்வில் பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சி செய்வதன் மூலம் தன் உணர்வை மாற்றியமைத்து கொள்ள வேண்டும். அப்போது ஒருவனால் முக்தியடைய முடியும். இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் பின்வருமாறு உறுதி செய்கிறார். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதக த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைத்தி மாம் ஏதி சோ அர்ஜுன. எனது தோற்றம் மற்றும் செயல்களின் தெய்வீக தன்மையை அறிபவன் தன் உடலை விட்ட பின் மீண்டும் இந்த ஜட உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்விற்கு வந்தாலொழிய அவன் பௌதீக பந்தத்திலேயே தொடர்ந்து உழல வேண்டி இருக்கும். இந்த பந்தப்பட்ட வாழ்வை ஒரு முடிவுக்கு கொண்டு வர ஒருவன் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். உண்மையில் பகவானே இதை பின்வருமாறு கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. எல்லா தர்மத்தையும் விட்டு என்னை மட்டுமே சரணடைவாய் என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். நாசாது மன்யதே யத ஆத்மனோயம் அசன் அபிக்லேஷத ஆக தேக என்று ரிஷபதேவரால் அறிவுறுத்தப்படுவது போல ஒருவனுடைய உடல் நிலையற்றது என்றாலும் அது நீண்ட காலம் நிலைத்திருக்காது என்றாலும் ஒரு உடலை பெற்றிருக்கும் வரையில் ஒருவன் பௌதீக துன்பங்களுக்கு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒருவன் போதுமான புத்தியுடையவனாக இருக்க வேண்டும். ஆகவே நல்ல சகவாசத்தினாலும் உண்மையான ஆன்மீக குருவின் உபதேசங்களாலும் ஒருவன் கிருஷ்ண உணர்வை மேற்கொள்வானாயின் அவனது பந்தப்பட்ட பௌதீக வாழ்வு அழிக்கப்பட்டு அவனுடைய சுய உணர்வாகிய கிருஷ்ண உணர்வு உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஒருவன் கிருஷ்ண உணர்வு உடையவனாக மாறியதும் விழிப்பு நிலையும் கனவு நிலையும் வெறும் கனவு மட்டுமே என்பதையும் அவற்றிற்கு உண்மையான மதிப்பு இல்லை என்பதையும் அவனால் உணர்ந்தறிய முடியும். ஒருவன் கிருஷ்ண உணர்வு உடையவனாக மாறியதும் விழிப்பு நிலையும் கனவு நிலையும் இரண்டுமே வெறும் கனவு மட்டுமே என்பதையும் அவற்றிற்கு உண்மையான மதிப்பில்லை என்பதையும் அவனால் உணர்ந்தறிய முடியும். இந்த உணர்வு பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் சாத்தியமாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த அருள் பகவத்கீதையின் உபதேசங்களின் உருவிலும் இருக்கிறது. ஆகவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இந்த இயக்கம் அனைவருக்கும் உரியதாகும். இதனால் முட்டாள் ஜீவராசிகளை, குறிப்பாக மனிதர்களை விழிப்படையச் செய்து அவர்களை பொதுநலத் தொண்டில் ஈடுபடுத்தி கிருஷ்ண உணர்வெனும் படித்தரத்திற்கு கொண்டு வர முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வரும் ஸ்லோகங்களை மேற்கோள் காட்டுகிறார். துக்கரூபோபி சம்சாரோ புத்தி பூர்வம் அவாப்யதே யதா ஸ்வப்னே சிரச்சேதம் ஸ்வயம் கிருத்வாத்மனோ வச்சக ததோ துக்கம் அவாப்யேத ததா ஜாகரிதோ அபி து ஜானானபி ஆத்மனோ துக்கம் அவசஸ்து பிரவர்த்ததே. பௌதீக வாழ்வானது துன்பங்கள் நிறைந்தது என்பதை ஒருவன் உணர வேண்டும். இதை தூய்மையடைந்த புத்தியினால் உணர முடியும். ஒருவனுடைய புத்தி தூய்மையடைந்ததும் தேவையில்லாத நிலையற்ற இந்த பௌதீக வாழ்வு ஒரு கனவை போன்றது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியும். எப்படி கனவில் ஒருவனது தலை துண்டிக்கப்படும் பொழுது அவன் துன்பப்படுகிறானோ, அப்படியே அறியாமையிலுள்ள ஒருவன் கனவில் மட்டுமன்றி விழிப்பு நிலையிலும் துன்பப்படுகிறான். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையை பெறாதவன் தொடர்ந்து அறியாமையில் செயல்பட்டு பல வழிகளில் பௌதீக துன்பங்களுக்கு ஆளாகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 27 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.